ஸ்பெஷல் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஜென்ரேஷனை விட நமக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் இன்னும் அலர்ட்டாகவும் இந்த இயற்கையை பாதுகாக்கின்ற விஷயத்துல இன்னும் கூடுதல் கவனமாகவும் இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நிறைய பெரியவங்க பொறுப்பு இல்லாமல் குப்பையை ரோட்டில் தூக்கி போட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் வாய்க்காலில் போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் குழந்தைங்க என்றைக்குமே அந்த மாதிரி தப்பை பண்ணவே மாட்டாங்க. இப்போ நிறைய ஸ்கூலில் ஈகோ கிளப் அப்படின்னு துவங்கியிருக்காங்க. அதில் குழந்தைங்க இன்னைக்கு பள்ளிக்கூடத்துலேயே நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் கற்றுக் கொடுக்குறாங்க, எஜுகேஷன்லையும் கற்றுக் கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு சுற்றுச்சூழல் பிரச்சனை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. குளோபல் வார்மிங்கால இன்னைக்கு பூமியோட வெப்பம் ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டு இருக்கு. நாம் பயன்படுத்துகின்ற நிறைய பொருட்கள்ல இருந்து, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து, தொழிற்சாலைகள்ல இருந்து வெளியேறுகின்ற அந்த கார்பனால தான் இன்னைக்கு பூமியோடைய வெப்பம் கூடிக்கிட்டே இருக்கு. அதனால தான் வழக்கத்துக்கு மாறாக கடந்த ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ், இயற்கை சீற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மிகப்பெரிய வெள்ளம் வந்துடுது, மிகப்பெரிய மழை வந்துடுது. சில சமயம் பார்த்தீங்கன்னா வறட்சி ஏற்படுகின்றது. இப்படி கிளைமேட் சேஞ்சஸ் ப்ராப்ளம் கடந்த ஆண்டுகளாக அதிகமாகிட்டே வந்துட்டு இருக்கு. இந்தியாவில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, இன்னைக்கு உலகம் பூராவும் இருக்கக்கூடிய நாடுகளில் பல சிட்டிஸில் இன்னைக்கு அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் அடிப்படை அடிப்படை காரணமே கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது தான். அதனால இப்போ நம்ம நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இது சுற்றுச்சூழலுக்கு மற்றதை விட மிகப்பெரிய பாதுகாப்பானது. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பாகவும் நிறைய எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். எலக்ட்ரிசிட்டி தயாரிப்பில் கூட இப்போ கிரீன் எனர்ஜிக்கு தான் நம்முடைய அரசு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றது. நாம் இதெல்லாம் செய்கிறோம்னா நமக்கு இருக்கக்கூடிய வருங்கால சந்ததியினர் சிறப்பாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஒரே அடிப்படையில் தான் சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜின்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம் செலுத்திட்டு வருகிறது. இந்தியாவிலேயே சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதிக முன்னெடுப்புகளை, அதிக இனிஷியேட்டிவ்களை எடுக்கின்ற மாநிலம் மாநிலம்னா அது நம்முடைய தமிழ்நாடு தான் அப்படிங்கிற பெருமையாக நான் உங்கள் முன்பு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சுற்றுச்சூழல் பாதிப்பால் நம்மை சுற்றி நடக்கின்ற மாற்றங்களை நாம் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்முடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சூழலை நாம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அது நமக்கு நம்ம பண்றது நமக்கு பெருமை கிடையாது, அது நம்முடைய கடமை. இன்னைக்கு சென்னையில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய முயற்சியால நிறைய புதிய புதிய பூங்காக்கள் ஏற்படுத்திக்கிட்டு வர்றோம்.